கிஸ்தி, திரை, வரி, வட்டி. நடிகர் திலகம் வீரபாண்டிய கட்டபொம்மனாக வந்து இந்த சொற்களை பேசும்போது சக்தி கிருஷ்ணசாமி எழுதின அந்த வசனத்துல அருமையா இருக்கும். கிஸ்தி, திரை, வரி, வட்டி. இதை எதை முதலில் சொன்னார் என்று கூட சில கேள்விலாம் கேட்பாங்க. இல்ல, கிஸ்தி என்று சொல்லதான் முதல்ல சொன்னார். 4 சொற்கள்: கிஸ்தி, திரை, வரி, வட்டி. இந்த வரி என்பது எல்லாருக்கும் தெரியும், வட்டியும் தெரியும். கிஸ்தின்னா என்ன? நிலத்தை, நிலப்பரப்பை நான் பயன்படுத்திக் கொள்வதற்கு உரிமைப்பட்டவனுக்கு கொடுப்பதுதான் கிஸ்தி. அவன் இந்தியா முழுவதும் ஆட்சி பண்ணா அந்த பாளையத்தை அவன் ஆட்சி பண்ணதுனால அந்த இடத்தை ஆளுகைக்காக கொடுக்கக்கூடியதுதான் கிஸ்தி. கட்டபொம்மன் அது உனக்கு உரிமை இல்லை, என் தாய்நாடுன்ட்டான். அப்போ நிலத்தை பயன்படுத்தி கொடுக்கிறது தான் கிஸ்தி. அந்த கிஸ்தியை கொடுக்கவில்லை. அப்புறம் திரை. திரை என்றால் ஆண்டுதோறும் கிஸ்தியை கொடுக்கலன்னா அது சேர்ந்துரும். திரை என்றால் சேர்ந்து, திரைத்தல் என்றால் சேர்ந்து கொள்ளுதல். அப்ப இதெல்லாம் சேர்ந்து அக்குமுலேட் ஆயிருல, அக்குமுலேஷன், அதுதான் திரை. கிஸ்தி, திரை. அப்புறம் வரி என்பது நமக்கு தெரியும், அவன் போடுற மற்ற வரிகள்லாம். இந்த மூணையுமே செலுத்தலை. கிஸ்தியும் கொடுக்கல, சேர்ந்து நிற்கிற அந்த அக்குமுலேஷனையும் கொடுக்கல, அப்புறம் வரியும் கொடுக்கல. இந்த நாலும் கொடுக்கவில்லை என்பதால் அதுக்கு வட்டி அவன் போடுவான், அந்த வட்டியும் கொடுக்கல. கிஸ்தி, திரை, வரி, வட்டி இந்த 4 சொல்களும் வேறு வேறு சொற்கள். அதை இந்த வரிசை முறையிலே அமைத்திருப்பது சிறப்பு.